மூன்றாவது செய்தியாக சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க சார். அவங்க உத்தரவுமே பிறப்பித்திருக்காங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசு பள்ளிகளில் ப்ரிஃபிக்ஸாவோ சஃபிக்ஸாவோ அந்த ஜாதி பெயர் இருக்கிறது, அது ரொம்ப வந்து ஒரு வேதனையான விஷயம். அதை வந்து உடனடியாக நீக்குவதற்கு ஒரு குழுவையே அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிந்துரை கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த தீர்ப்பில் SM Subramaniam மற்றும் குமரப்பன் அந்த ஜட்ஜ் பெஞ்சில் தான் இது அப்சர்வேஷன் சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் சீஃப் செக்ரட்டரிக்கு ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் நீக்கணும் அப்படின்னு. இப்படி நீக்க வேண்டும்னு ஏற்கனவே ரெக்கமெண்டேஷன் பண்ணவர் சந்துரு. சந்துரு எஃபெக்டா அப்படின்னு தெரில. இப்பொழுது இந்த தீர்ப்பை பொழுது இந்த இவங்களுக்கு எந்த நோக்கம் இருக்கிறதுலாம் நம்ம சொல்ல, ஆனால் இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. ஸோ இந்த செய்தியை நான் பேப்பரில் படித்த உடனே இரண்டு காமெடி ஞாபகம் வந்தது. ஒன்று வந்து அஜித் குமாரும் கருணாசும் நடித்தார் அந்த காமெடி என்னென்னா, ஏன் ஆட்டோ கிளம்பல அப்படின்னா இந்த ரியர் மிர்ரரை வந்து இப்படி திருப்பி வைப்பார். இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது, அதனால் கிட்டத்தட்ட 67 பேர் இந்த மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இறந்துருக்காங்க. இது அதிகமாக எங்கு காய்ச்சப்படுகிறது? கல்வராயன் மலையில். கல்வராயன் மலையில் இப்படி காய்ச்சறாங்கன்னு 6 மாதத்துக்கு முன்னாலே பல யூடியூபுக்கெல்லாம் பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. நம்மளே 2 மாதத்துக்கு முன்னால் அந்த பேப்பர், அந்த பாக்கெட் சாராயம் விற்கப்படுகிறது அப்படின்றது ஸ்ரீ டிவிலேயே நம்ம பேசியிருக்கிறோம். அப்பொழுதுதான் நடவடிக்கை எடுக்கலை. இப்போ சமீபத்தில் கூட கோர்ட்லேருந்து என்ன ஒரு சஜஷன், அது ஆர்டர் மாதிரி சொல்ல சஜஷன் என்னென்னா, எப்பொழுது கல்வராயன் மலைக்கு முதல்வர் போவார் அப்படின்னு கேட்டாங்க. சார் நீங்கள் பாவம் பிஸி, நீங்கள் இல்லைன்னா அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க யார் அடுத்தது, அடுத்த பவர்ஃபுல் சென்டர் யார் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி உதயநிதி ஸ்டாலினாவது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோடு அங்கே பார்க்கணும். கல்வராயன் மலையில் அங்கே மக்களுக்கு என்ன தேவை, சாலை வசதியில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அவங்களுடைய வாழ்வு மேம்பட என்னென்ன செய்யணும், இதெல்லாம் நீங்கள் போய் பார்க்கணும். மாநில அரசின் சார்பாக ஆஜரான அந்த வக்கீல் அவருடைய கருத்தில் இது சொன்ன அந்த ரிப்போர்ட்டில் மகிழ்ச்சி அடையாத அந்த நீதிபதி என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்மணிங்கிற ஒரு இவரை நியமித்து நீங்கள் போய் அந்த இடத்துல அப்சர்வ் பண்ணுங்க, என்ன அங்கே நடக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த பார்ட்டு நம்மளா புரியுது. அதாவது இந்த அரசு இதை திறம்பட செய்யவில்லை, ஒரு கோர்ட்டு சொன்ன பிறகும் அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, இவங்க இது மாதிரி திரும்ப செய்வாங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும், வேங்கை வயலில் 2 வருஷம் ஆகுது, அங்கேயே அங்கே ஒன்றும் அங்கே நடக்கலை. ஸோ இப்போ நம்ம கோர்ட்டில் சொல்கிறோம், அதனால் இவங்க போய் உடனே அட்ரஸ் பண்ணிவிடுவாங்களா கல்வராயன் ஹில்ஸுக்கு போய் அப்படின்னு தெரியல. அதனால் அவங்களே இப்போ ஒரு ஆளை தமிழ்மணியை நியமித்து நீங்கள் போய் பாருங்கள், இன்ஸ்பெக்ட் பண்ணுங்கள், ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்ஸ்பெக்ட் பண்ணுங்க, ரிப்போர்ட் கொடுங்க.
அந்த ரிப்போர்ட் என்ன வருதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ நான் ஏற்கனவே அந்த காமெடியில் சொல்கிறது மாதிரி இந்த கள்ளச்சாராய விஷயமாகத்தான் இந்த நீங்கள் போய் இதை அப்சர்வ் பண்ணுறீங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து பழங்குடியினர் பள்ளி அப்படின்னு வச்சதுனால அந்த மாணவர்களுக்கு நம்ம at par with other school மாதிரி நம்ம இல்லை அப்படின்னு அவங்களுக்கு தோணும். அதனால் அந்த பேரெல்லாம் நீக்குங்க அப்படின்னு அவன் பல முறை ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்கோம் அந்த சந்துரு ரிப்போர்ட்டும் பொழுது.
தமிழகத்தில் பல கல்வி நிறுவனங்கள், குறிப்பாக தனியார் கல்வி நிறுவனங்கள் அந்தந்த சமுதாயம் சார்ந்துதான் முதல்ல பெரிய அளவு ஆரம்பிக்கப்பட்டது. பிரைவேட் ஸ்கூல் அப்படிங்கிறதே ஆரம்பத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமுதாயத்தினர் ஏதோ ஒரு வகையில் பயன்பண்ணணும். எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க, அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் அவ்வளவு ஆசிரியர்கள் இல்லை, எல்லாரையும் கேட்டர் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டர் பண்ண முடியாதுங்கிறதுக்காக தான் ப்ரைவேட் வந்தது.
பிரைவேட்.
அந்த ப்ரைவேட்டும் கூட ஏதோ ஒரு சமுதாயத்தின் மீது அக்கறை உள்ள பெரிய செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவங்க தான் ஆரம்பித்தாங்க. அது நாடார் ஸ்கூலாக இருக்கலாம், செட்டியார் ஸ்கூலாக இருக்கும், அதிலே வைசிய செட்டியார் ஸ்கூலாக இருக்கலாம், ஐயர் அவங்க பிராமின்ஸ் பல இடங்களில் ஸ்கூல்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு சமுதாயமும் அவர்களுக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல என் சமுதாயத்தில் நான் முதல்ல சரி பண்ணுறேன், அதுக்கப்புறம் அனைவருக்குமாக நம்ம அதை பரந்துபட்ட ஒரு சேவையாக இருக்கட்டும் அப்படின்னு தான் ஆரம்பிச்சது. ஆனால் அந்த இடத்துலலாம் எங்கேயுமே ஜாதி முதல் வரல. இப்போ சமீபமாக நடந்த மாணவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஜாதி முதல் எங்கே நடந்தது? அரசு பள்ளியில தான். இப்போ 365 வாத்தியாரை தென் மாவட்டங்களில் இடமாற்றம் பண்ணணும்னு ஒரு குறிப்பு வந்திருக்கு. அந்த இடமாற்றலை தடுத்து இப்போ நிறுத்தியிருக்கிறது அப்பாவு. ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்கிறார், ஏன்னா அவர்கிட்ட தான் போய் கேட்டிருக்காங்க. இந்த 365 வாத்தியார்கள் மீது என்ன, இவங்க ஏதோ ஒரு வகையில் வந்து ஜாதிய பிரச்சனை அதை ஒழுங்காக அட்ரஸ் பண்ணல ஸ்கூலில், பலர் அதற்கு காரணமாக இருந்திருக்காங்க. ஒரு சிலர் அதை வந்து ஒழுங்காக அதற்கு தீர்வு செய்யலை, அது சரியான நடவடிக்கை எடுக்கலை. இப்படி ஒரு பிரச்சனை வரணும்னா அதை முன்னாடியே இவங்க தெரிஞ்சுக்கிட்டு இதை எப்படி சரி பண்ணணும்னு எந்த நடவடிக்கை எடுக்கலை. ஆகவே இவங்க ரிமார்க் இந்த 365 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு அந்த அளவுக்கு இருக்குது எங்க அரசு பள்ளியில். இது எங்கேயுமே பிரைவேட்ல இல்லை. இப்போ நீங்கள் வந்து இந்த பழங்குடியினர் பள்ளி அப்படிங்கிறத எடுத்துட்டா, மலைவாழ் மக்களுடைய பள்ளி அப்படின்னு எடுத்து அரசு பள்ளின்னு மாற்றிட்டா எல்லாம் சரியாயிடுமா? இப்போ GN Chetty road, Gopathi Narayana Chetty ஸ்ட்ரீட்டுன்னு தான் இருந்தது. செட்டியார் அப்படிங்கிறது ஒரு ஜாதி பெயர், அதை நீக்கியாச்சு அப்படின்னா ஜிஎன் அப்படின்னு எவனும் சொல்ல, ஜிஎன் ரோடுன்னு யாரும் சொல்றது இல்லை. மக்கள் வழக்கத்துல ஜிஎன் செட்டி ரோடுன்னு தான் சொல்றான். இந்த பேர் மாற்றுறதுனால இந்த ஜாதி ஒளிஞ்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் புது கண்டுபிடிப்பு தான். வஉசிக்கு பேர் மாத்துறது, உவேசாவுக்கு பேர் மாத்துறதெல்லாம் இவங்களுக்கு தான் இந்த புதுசாக இவங்க பேர் மாத்துறது. ஏன்னா அப்பனுக்கே பேர் மாத்தின அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இங்கே இருக்கிறதுனால அதோடைய பாதிப்பான்னு கூட நமக்கு தெரியல. ஏன்னா திருமாவளவன் அவங்க அப்பாவுக்கே பேர் வச்சார். அது மாதிரி இவங்க புதுசு புதுசாக நான் சிந்திக்கிறோம், இந்த நீங்கள் பேரை எடுத்துட்டீங்கன்னா அவங்க நாளையே எல்லாம் ஒளிஞ்சிரும், ஜாதியெல்லாம் ஒளிஞ்சிரும் அப்படின்னா இவங்க தான் இப்போ தான் சொன்னாங்க பெரியார் மண் இது, இது இங்கே வந்து சமூக நீதி தான் ஃபுல்லாக, இங்கே ஜாதியெல்லாம் ஒழிச்சிட்டோம் எப்போவோ. இப்போவும் வட மாநிலங்கள் தான் யாதவ் என்றும் ஜோஷிக்கள் என்றும் மிஸ்ராக்கள் என்றும் போட்டுக்கொள்கிறார், ஜாதிய மேட்டிமைத்தனத்தோடு இருக்கிறார்கள். இங்கே அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னாங்க. ஆனால் அப்படி இல்லாத இல்லாத இடத்துல ஸ்கூல்லேயே இவ்வளோ பிரச்சனை வருது. ஸோ அதுக்கு இப்போ புது கண்டுபிடிப்பு தான், நீங்கள் அந்த ஜாதியை எடுத்துட்டீங்கன்னா, மலைவாழ்ங்கிறத எடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு எல்லாருமே ஒன்றாயிடுவாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க. அது எப்படி? ஆனால் அட்பார் அந்த ஸ்கூல் ஏன் மற்ற பள்ளியை போல அது இல்லை அப்படிங்கிறதான் கேள்வி. நம்ம பலமுறை இதே இடத்துல பேசியிருக்கிறோம். எஸ்சி ஹாஸ்டல் எந்த லட்சணத்தில் இருக்குது, ஆதி திராவிடர்கள் ஸ்கூல் இவங்க நடத்தக்கூடிய ஸ்கூல் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. சமீபத்தில் போன சட்டசபை கூட்டத்தொடர் நினைக்கிறேன், அதில் சேலத்தை சேர்ந்த பாமகவுடைய எம்எல்ஏ ஒரு ரொம்ப சென்சிபிளான ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்னென்ன, அரசு பள்ளி அதுக்கு பர் ஹெட் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்குன்னு அரசு செலவிடக்கூடியது என்னன்னா ஒரு வருடத்திற்கு 32,000 ரூபா ஒரு ஆளுக்கு. யூனிஃபார்ம், ஃப்ரீ புக்கு, நோட்டு, சாப்பாடு, இது எல்லாத்தையும் கணக்கில் போட்டால் 32,000 வருஷத்துக்கு ஆகுது. கேவி கேந்திரிய வித்யாலயா 33,000 ஆகுது. ஆனால் கேந்திரிய வித்யாலயாவுக்கு சேர்றதுக்கு அடிச்சு பிடிச்சி பெரிய கலையபரமே நடக்குது. ஆனால் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்படி எதுவும் போட்டி போட்டு யாரும் எங்கேயும் சேரல, அவங்களுக்கு வசதி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில தானே இங்கே வந்து சேர்றாங்க. இது ஏன் இப்படி இருக்குது? நம்மளும் தான் செலவு பண்ணுறோம். கவர்மெண்ட்டும் 32,000 செலவு பண்ணுது, அங்கே மத்திய அரசு செலவு பண்ணுது, அங்கே போட்டி இருக்குது, இங்கே போட்டி இல்லையே ஏன் அப்படின்னு ரொம்ப சென்சிபிளான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதை இப்பொழுது வரை பள்ளி கல்வித்துறை அட்ரஸ் பண்ணல, அதற்கு சரியான பதில் சொன்னதா தெரில. அதை சரி பண்ணியிருந்தா இவ்வளோ பிரச்சனை இல்லையே. அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு ஜாதி பிரச்சனை தான் எல்லாத்துக்குமே ஒரு காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது இந்த கோர் இஷ்யூ. கள்ளச்சாராயம், அதனால 67 பேர் இறந்துருக்காங்க. ஒன்றும் ஹாஸ்பிட்டலில் எல்லாரும் ரெக்கவர் ஆகிட்டாங்களான்னு தெரியல, அது எவ்வளோ எப்படி ஆக போகுதுன்னு தெரியல. அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் விட்டுட்டு இது ஒரு ஸ்கூல் பேரை மாற்றுறதுனால எல்லாம் முடிஞ்சிருமான்னு நமக்கு தெரியல. ஆனால் அவங்க வந்து இப்போ இந்த தமிழ்மணிங்கிறவரை போய் இந்த ரிப்போர்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டுக்கு பிறகு நீதிமன்றம் திரும்ப இந்த அரசை என்ன சொல்லுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த ஃபாலோ அப்பாக அடுத்த செய்தியை நம்ம அதில் பேசலாம்.